வணக்கம் நண்பர்களே, Ilaya Thalapathi Vijay அவர்கள்கிட்ட அவருடைய சொந்த வாழ்க்கை மற்றும் சினிமா வாழ்க்கை பற்றி கேட்கப்பட்ட ஒரு 23 கேள்விகளுக்கு அற்புதமான பதில்களை கொடுத்திருக்காரு. வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
Ilaya Thalapathi Vijay அவர்கள்கிட்ட உங்களுடைய கல்வி ஆர்வம் என்ன அப்படிங்கறத முதல் கேள்வியா கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு என்ன பதில் அவர் சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஒரு ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் நான். ஸோ படிப்பில் அவ்வளோவா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. திடீர்னு ஆக்சிடெண்ட்டாக எனக்கே தோணுச்சு, ஒரு 11th 12th படிக்கும்போது படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால எங்கள் அப்பாவோட அடிக்கடி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போவேன் சின்ன சின்ன வயசு. ஸோ அப்படி போய் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், சரி நடிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ யாரும் ஃபோர்ஸ் பண்ணல என்ன. இன்ஃபேக்ட் எங்கள் அம்மா அப்பாவுக்கும் இதில் அவ்வளோ விருப்பம் கிடையாது. நான் வந்து நடிக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களாம் வேண்டான்னு தான் சொன்னாங்க. ஒரு பிடிவாதம், ஸோ வந்தே ஆகணும் அப்படின்ட்டு.
இரண்டாவதா, இவருக்கு சினிமா ஆசை எப்படி வந்தது அப்படிங்கிற கேள்விக்கு அவரே சொன்ன பதில்.
ஃபேமிலியில் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மம்மா, எங்கள் மாமா மிஸ்டர் எஸ் என் சுரேந்தர் எல்லாருமே சினிமாவில் இருக்காங்க. எல்லாருமே சிங்கர்ஸ். எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டில் வந்து எதிர்த்தாலும் நடிகனானதுக்கப்புறம் வந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. எது பண்ணாலுமே என்னை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆரம்பத்தில் என்னோடய ஃபஸ்ட்டு படம் வந்து ஓரளவுக்கு தான் போச்சு. அப்போல்லாம் நான் வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டேன், என்னடா போலி அப்படின்னு. அப்போல்லாம் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணி அடுத்த படத்தில் என்னை நடிக்க வச்சு, ஸோ அதுக்கு எல்லாரும் தான் காரணம்.
மூன்றாவதா, விஜய் அவர்களின் நடிப்பு பற்றி அவர்கள் வீட்டில் சொல்லப்படும் கருத்து என்ன அப்படிங்கிற கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்.
ஒரு சொந்தமாக இப்போ படம் எடுக்கும்போது ஒவ்வொரு நாளும் சொல்லுவாங்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்ட்டு. வெளிப்படங்கள் நடிக்கும் போதெல்லாம் அவங்க வந்து வரமாட்டாங்க. படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு என்கிட்ட வந்து நல்லா இருக்கு, நல்லா இல்லை, அவ்வளோதான் சொல்லுவாங்க. இல்லை சில டைம் அது கூட சொல்ல மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த 20 படத்தில் 3 வாட்டி தான் என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு படத்தில் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் முடிச்சுட்டு எனக்கு என்னமோ ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது, நீ வந்துடுவ கவலைப்படாத அப்படின்னு ஒரு சொன்னார். எனக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது அதை கேட்குறது. அதுக்கப்புறம் ஒரு 10 படத்துக்கு அப்புறம் பூவே உனக்காக படம் ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்துட்டு நல்லா நடிச்சிருக்கேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்.
மல்லிகை பூவாசம் என்னை கிள்ளுகின்றது, அடி பஞ்சு மெத்தை முல்லை போல குத்து.
சண்டை காட்சிகளில் எப்படி நடிப்பீர்கள், சண்டை காட்சிகள் இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்களா அப்படின்னு சொல்லப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்.
ஃபைட்டு முன்னெல்லாம் வந்து ஃபைட் மாஸ்டர் கூப்பிட்டு ஏதாவது ஒரு ஃபைட்டை போட்டு காமிச்சு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் பண்ண இந்த ரசிகன் தேவா அந்த டைம்லலாம்.
பாடல்களில் வர்ற நடன காட்சிகளில் வந்து நீங்களே வந்து நடனத்தை தேர்வு செய்வீங்களா, இல்லை அதற்கான நடன கலைஞர்கள் சொல்றதை வந்து அப்படியே நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இவர் சொன்ன பதில்.
இப்போ ஏதாவது ஒரு சாங் நல்லா இருந்ததுன்னா உடனே அந்த சாங் என்ன படம் கேட்டு அந்த கேசட்டை வாங்கி டான்ஸ் மாஸ்டருக்கு போட்டு காமிச்சு, இல்லைன்னா அந்த மியூசிக் டைரக்டருக்கு போட்டு காமிச்சு, அதுக்காக அதே மாதிரி பண்ண சொல்ல மாட்டோம். ஒரு இன்ஸ்பிரேஷன், இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி ஒரு பீட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிலாம் அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி.
நீங்க எப்படி பாடகர் ஆனீங்க அப்படிங்கிற கேள்விக்கு இவர் சொன்ன இந்த ஒரு அற்புதமான பதில்.
பயிற்சிலாம் நான் எடுக்கல, இந்த கேள்வி ஞானத்தில் பாடுறது தான். சும்மா ஒரு பாட்டு கேட்டால் எல்லாருமே ஹம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி நானும் வீட்டில் ஹம் பண்ணிட்டு இருப்பேன். அப்போது சும்மா அப்படி பாடும்போது எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் கேட்டிருக்காங்க. ஸோ சொந்த படமாக இருக்கிறதுனால என்னை வந்து தேவா சார், எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே ரொம்ப என்கரேஜ் பண்ண, சரி பாடுவோம், சொந்த படம் தானே, நல்லா இல்லைன்னா மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி பாடினேன். நான் பாடின ஃபஸ்ட்டு பாட்டே வந்து ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆச்சு. ஸோ அது ஹிட் ஆனதுக்கப்புறம் எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட், சரி எல்லா படத்துலையும் பாடலாம், எனக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்ச் இருந்தால், எனக்கு இந்த ஹை பிக்சர்ஸ்லாம் வந்து என்னால் பாட முடியாது. ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது சாங்ஸ் இருந்தால் நான் வந்து பாடுவேன்.
ஐயோ அலமேலு ஆவின் பசும்பாலு தொட்டு புட்ட குட்டி புடும் தேலு.
விஜய் அவர்கள் பாடின பாடல்கள் எல்லாத்திலையுமே வந்து அதிகமாக சாப்பாடு சம்பந்தப்பட்ட வரிகளே வைக்கப்பட்டதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்.
சாப்பாடு சம்மந்தமாக வந்து அது தானாக அமைஞ்சிருதுங்க. நாங்களாம் ஒன்றும் சாப்பாடு சம்மந்தமான வார்த்தைகள் வேணும்னு சொல்லிலாம் நாங்கள் கம்போஸ் பண்ணுறது கிடையாது. அப்படியே நான் பாடின பாட்டு முக்கால்வாசி எல்லாமே வந்து ஒரு ஒரு கமர்ஷியலான ஒரு சாங்ஸ், ஒரு ஒரு கானா சாங்ஸ் அந்த மாதிரி அமைஞ்சதுனால அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து தானாக விழுந்துருது.
தொட்ட பெட்ட ரொட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு.
ஸோ அதனால் ஃபாஸ்ட் ஃபுட் ஹீரோன்னு கூட நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க. ஸோ அது மறையணுன்றதுக்காக தான் இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ண பாட்டில் வந்து வேணுன்ட்டே அப்படி எந்த வார்த்தைகளும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒன்ஸ் மோரில் இந்த ஊர்மிளா ஊர்மிளா சாங் நானும் எங்கள் அம்மாவும் பாடினோம்.
நீ கண்ணடிக்கும் மின்னலா ஊர்மிளா, உன் கண்ணம் தங்க ஆப்பிளா ஊர்மிளா.
காதலுக்கு மரியாதையெல்லாம் விழியில் விழி மோதி அந்த பாட்டு இளையராஜா சார் மியூசிக்கில் பாட வச்சாங்க. எனக்கு அந்த பாட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக ரொம்ப பிடிக்கும்.
விழியில் விழி மோதி இதய கதவென்று திறந்ததே.
நான் பாடின பாட்டில் ரசிகன் படத்தில் பம்பாய் சிட்டி சுக்கார்.
பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டி வித்தா பாரு செவத்த குட்டி, ரெட் லைட்டு இங்கே வந்தா குட் நைட்.
முதன் முதலா நீங்க வந்து பாடும்போது என்ன மாதிரியான சூழ்நிலையை வந்து உணர்ந்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அவர் சொன்ன பதில்.
கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தது ஃபஸ்ட் டைம் பாடுறது. வீட்டில் பாடியிருக்கேன், ஆனால் அந்த மைக் முன்னாடிலாம் போய் அந்த ஹெட்ஃபோன்லாம் மாட்டி பாடுறது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் எல்லாரும் எல்லாம் வந்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணோன்னு நான் பாட்டுக்கு பாடிட்டேன்.
மாத்து மாலை எப்பம்மா மாமன் கிட்ட செப்பம்மா.
நீங்க நடித்த திரைப்படங்கள் பாடல் கம்போசிங்க்கு நீங்க போவீங்களா? அப்படி நீங்க போனாலும் எனக்கு இந்த மாதிரி தான் பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் சொன்ன பதில்.
என்னோட சொந்த படமாக இருந்தால் ஒவ்வொரு கம்போசிங்லேயும் நான் போய் உட்காருவேன். உட்காந்துட்டு ஏதாவது கேசட் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பேன், எப்பாவது கேட்டது அதை கொண்டு போய் நான் வந்து சும்மா இது மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும்லாம் நான் வந்து சொல்கிறது உண்டு மியூசிக் டைரக்டர்ஸ்கிட்ட. ஸோ அதிலெல்லாம் நல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதனாலே என்னமோ அந்த சாங்ஸ்லாம் வந்து ஹிட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஒரு கடிதம் எழுதினேன், அதில் என் உயிரை அனுப்பினேன். அந்த எழுத்து வடிவிலே நான் என்னை அனுப்பினேன்.
ஆரம்ப கட்டத்தில் நீங்க வாங்கிய விருதுகள் என்ன அப்படின்னு சொல்லி முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்.
என்னோட ஃபஸ்ட்டு படம் நாளை தீர்ப்பில் வந்து சிறந்த புதுமுகம் அப்படின்னு ஒரு அவார்ட் கொடுத்தாங்க 93ல். அதுக்கப்புறம் பூவே உனக்காக வாங்கினேன். இப்போது காதலுக்கு மரியாதை வாங்குறேன். ரொம்ப பெருமையாக இருந்தது. ஒரு பெரிய ஃபங்க்ஷன், பின்ன பெரிய கலைஞர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க முன்னாடி நான் போய் அவார்டு வாங்கினேன். அதுவும் பாட சொன்னது வந்து எனக்கு தெரியாத பாட சொல்லுவாங்கன்னு நான் வந்து ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு போனேன். அதாவது பேசுறதுக்கு இப்படி இப்படி பேசணும் அப்படின்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன். ஆனால் அங்கே போய் மைக் பிடிச்சவொன்னே பாட சொன்னாங்க. சரி அங்கே போய் நான் வந்து பாட மாட்டேன் அப்படின்லாம் சொன்னால் நல்லா இருக்காது, சரி அப்படின்ட்டு லேட்டஸ்ட்டாக இந்த காதலுக்கு மரியாதையில் தாலாட்ட வருவாள சாங் வந்து நல்லா ரீச் ஆச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் அது. சும்மா ஒரு 4 லைன் பாடினேன். அதுவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு ஹரிஹரன் சார்லாம் கூட வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக ஹரிஹரன் சார் பாடின சாங் அது. அவங்க முன்னாடி நான் அந்த சாங் பாடுறது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. சரி திடீர்னு தோணுச்சு பாடிட்டேன்.
என்னை தாலாட்ட வருவாளோ.
உங்களுக்கு விபத்து ஏற்பட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய நடன காட்சி, சண்டை காட்சிகள்ல ஏதாவது வந்து மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்.
இல்லை, இப்போ எனக்கு அந்த அடிபட்டதுக்கு அப்புறம் கூட நான் வந்து ஃபைட்டு டான்ஸ்லாம் நான் பண்ணிட்டேன். இன்னும் சொல்ல போனால் அதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அந்த டோட்டலாக அந்த பயம்லாம் எனக்கு போயிடுச்சு. முன்ன பண்ணதை விட இப்போ இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பண்ணுறேன் நான் ஃபைட்ஸில்.
உங்களுடைய ஆரம்பகால சண்டை காட்சிகள்ல மிகவும் பிரம்மாண்டமான சண்டை காட்சி அப்படின்னா தேவா படத்துல வந்த இந்த சண்டை காட்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சண்டை காட்சி வந்து ஒரு ஆங்கில திரைப்படத்திலிருந்து தழுவல் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு கேட்கப்பட்ட போது அவர் சொன்ன பதில்,
அடுத்து தேவா படத்தில் வந்து அந்த சீன் வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தில் பார்த்து அதே மாதிரி வேணும்னு சொல்லி மாஸ்டர் கிட்ட, கனல் கண்ணன் மாஸ்டர் கிட்ட சொல்லி அதே மாதிரி செட்டு போட்டு பண்ணது. அது கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் ரிஸ்கியான ஷாட் தான் அது. ஒரு வெறி ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு சரின்ட்டு அது எல்லாம் எங்கள் அப்பாலாம் அந்த ஷாட் வந்து கிட்டத்தட்ட மார்னிங் பிளான் பண்ணி மத்தியானம் ஆயிடுச்சு அந்த ஷாட் எடுக்கிறது. அது வரைக்கும் அவர் சாப்பிடவே இல்லை. எங்கள் அப்பா ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தார். எல்லாம் சொன்னாங்க வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு, இல்லை அப்படின்ட்டு பண்ணி ஃபைட்லாம் வந்து குறைஞ்சது ஒரு 2-3 டேஸ் எடுப்பாங்க. ஃபைட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் இருக்கும். மற்றது சீன்ஸ் பண்ணும்போது கூட தெரியாது, சாங்ஸ் பண்ணும்போது கூட தெரியாது. ஃபைட் பண்ணும்போது தான் ரொம்ப பாடி ஸ்ட்ரெயின் ஆகும், உடம்புலாம் வலிக்கும்.
வசனம் பேசி நடிக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்,
எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாத்துலேயுமே கஷ்டப்படுவேன். சும்மா வசனம் பேசுறதுலேயும் கொஞ்சம் கஷ்டப்படுவேன், சாங்ஸ்லேயும் கொஞ்சம் கஷ்டப்படுவேன், ஃபைட்ஸ்லேயும் கஷ்டப்படுவேன். இந்த கஷ்டப்படாமல் எதுவுமே வந்து எனக்கு வராது. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ரிஹர்சல் எடுத்து ஒரு 10-15 வாட்டி எல்லாம் பேசினா தான் எனக்கு வரும்.
உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் மதமே மாறிட்டாங்க. இப்ப அவங்க ஆசையை நீங்க நிறைவேத்துறீங்களா?
சில காட்சிகள்ல ஃபீல் பண்ணி நடிக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்,
ஸோ அதில் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம் வந்து இந்த எமோஷ்னலாக பேசி இந்த அழுவுறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம் எனக்கு. நான் பாடும்போதெல்லாம் வந்து உண்மையிலே ஃபீல் பண்ணி எல்லாம் பண்ணணும். சும்மா அழுகிற மாதிரி நம்ம பண்ணாலே தெரிஞ்சிடும் நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் உண்மையிலேயே ஃபீல் பண்ணி அப்போல்லாம் ஃபேஸை பற்றிலாம் கவலைப்படாமல், ஏன்னா அழும்போது ஃபேஸ் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ உண்மையிலேயே ஃபீல் பண்ணிலாம் பண்ணணும். எனக்கு ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுறது வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஏதாவது சீன்ஸ், காலேஜ் இருந்து அரட்டை அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி சீன்ஸ் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அது ரொம்ப கேஷுவலாக எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். அதை உண்மையிலே நடிக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியாது. அப்போல்லாம் கேமரா ஒன்று இருக்கிறதே மறந்துடும். அந்த மாதிரி சீன்ஸ்லாம் ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும் பண்ணுறது.
என்ன உடம்புலாம் ஒரே கட்டு?
ராத்திரி பூரா விழுந்து விழுந்து படிச்சதுல அடிபட்டுருச்சு.
ஒன்ஸ் மோர் திரைப்படத்துல சிவாஜியுடன் நடிச்ச அந்த அனுபவம் எப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்,
அவரோட நடித்த எல்லா சீனுமே வந்து எனக்கு பிடிக்கும். ரொம்ப ரசித்து தான் பண்ணோம் எல்லாருமே. அது அவர்கிட்ட அந்த டிஸ்டன்ஸே அவர் மெயின்டைன் பண்ணல. அதாவது எங்களோட ஏஜ் தகுந்த மாதிரி அவர் எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தார், பழகிட்டு இருந்தார்.
அவரோட நடித்த எல்லா சீனும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த படத்தில் ஒரு எங்கள் அப்பாவாக நடிக்க சொல்லுவேன். நடிக்க சொல்லி கோட் சூட்லாம் போட்டு நடந்து காமிப்பார். அது அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு கையில செல்லுலார் போன், இன்னொரு கையில 555 சிகரெட், அப்படி வச்சுக்கிட்டு ஆபீஸ்ல ஒரு நடந்தீங்கன்னா.
திரைப்படங்கள்ல ரியாக்ஷன் பண்ணும்போது அது நடிப்பா இல்ல நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற யதார்த்தமா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்,
எது பண்ணாலும் கேஷுவலாக பண்ணும். இப்போது எந்த ஒரு சுச்சுவேஷனுமே ஒருத்தன் வந்து ரியல் லைஃப்பில் இருந்தால் அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்றது நான் வந்து நினச்சிக்குவேன். எப்பேற்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் ரியல் லைஃப்பில் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னா அதை தான் படத்தில் பண்ணணும்னு நான் நினைப்பேன்.
நீங்க பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கீங்க, அந்த திரைப்படங்கள்ல வந்து நிறைய வெற்றி படங்களும் வந்திருக்கு, அந்த வெற்றி படங்களுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்,
எல்லா படத்துலையும் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து டைரக்டர்ஸ் தான் காரணம். அவங்க தானே என்ன வேலை வாங்குறது. வந்து நான் சாங் பண்ணா இருந்தாலும் டான்ஸ் மாஸ்டர்ஸ் தான் அந்த கிரெடிட் போகுது, அவங்க தான் ஆட வைக்கிறாங்க. ஃபைட் பண்ணாலும் ஃபைட் மாஸ்டர்ஸ் தான் அந்த கிரெடிட் போகுது. ஸோ அவங்க பண்ணுறத நான் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணி பண்ணுவேன். இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு நான் வந்து கேட்டு கேட்டு பண்ணுவேன்.
என்னால ருக்குக்கு பார்வை போனதை விட நான் தான் அதுக்கு காரணம்ன்ற உண்மையை சொல்லாம இருக்கிறது அவளுக்கு நான் செய்யற பெரிய துரோகமா நினைக்கிறேன் பிள்ளையாரே.
உங்கள் ரசிகர்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னு சொல்லி முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு விஜய் அவர்கள் சொன்ன பதில்,
எல்லாருமே வந்து படத்துக்கு படம் என்னமோ வித்தியாசமாக என்கிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க, இப்போ புதுசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நான் வீணடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் வித்தியாசமாக பண்ணணும், ஆனால் ரசிகர்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி நான் கதை செலக்ட் பண்ணணும். இப்போ இன்னும் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
கோயிலுக்கு நல்லவங்க அதிகமா வருவாங்க, கோர்ட்டுக்கு கெட்டவங்க அதிகமா வருவாங்க, இல்லைங்களாண்ணா?
திரைப்படங்களை பொறுத்தவரையில வந்து ரசிகர்களுடைய ரசனை வந்து மாறிக்கிட்டே போகுது, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு விஜய் அவர்கள் சொன்ன பதில்,
என்னதான் வித்தியாசப்படுத்தி பண்ணாலும் அதில் எப்படியும் ஒரு காதல் இருக்க தான் செய்யும். ஏன்னா அந்த ஏஜ் இது. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டாக வர படங்கள் எல்லாமே வந்து ஒரு லவ் சப்ஜெக்டாக இருக்குது, இல்லைன்னா ஒரு காமெடி ஓரியன்டாக இருக்குது. பெருசாக ஆக்ஷனுக்கு ஒரு பெரிய ஆக்ஷன் படங்கள் இப்போ ஓடுறது இல்லை. ஆனால் அதுக்காக இந்த இது அப்படியே இருக்காது, இது ஒரு சைக்கிள் மாதிரி மறுபடியும் ஒரு 6 months ஆக்ஷனுக்கு ஒரு மவுஸ் வரும். ஸோ அந்தந்த காலகட்டத்துக்கு ஜனங்களுக்கு தேவையான படங்கள் பண்ணி அதுலேயும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றது தான்.
சினிமாவுக்கு வர்றதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. கூடவே உங்களை மாதிரியே நிறைய பேர் வந்து சினிமா கனவோட காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் சினிமாவுக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வச்சாங்க. அதுக்கு விஜய் அவர்கள் சொன்ன பதில்,
நான் வந்து இந்த ஃபீல்டில் எந்த ஸ்ட்ரகிள் இல்லாமல் வந்துட்டேன்.
10 கம்பெனி ஏறி இறங்கல, எனக்கு எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காம என்னோட ஆசையை எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். அவர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, நான் வந்துட்டேன். ஸோ என்னோட டேலண்டான இளைஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அவங்களால லைஃப்பில் வர முடியாமல் இருக்காங்க. நானும் ஒரு காலத்தில் அந்த இருட்டில் தான் இருந்தேன். என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க. ஸோ
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் பொள்ளாச்சியில் அன்எம்ப்ளாய்டு, வேலை இல்லாதவன்னு சொல்லலாம்.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
என்னோட டேலண்டாக இருக்கிறவங்க இன்னும் நிறைய பேர் இருட்டிலேயே இருக்கிறாங்க. அவங்க வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க கொண்டு வர்றதுக்கு. ஸோ எந்த ஒரு என்ன சொல்றது, try try till you succeed, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சோர்ந்து போயிடாதீங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக யாராவது உங்களை கொண்டு வருவாங்க வெளிச்சத்துக்கு.
விஜய் அவர்கள்கிட்ட கேட்கப்பட்ட ஒரு பர்சனலான ஒரு கேள்வி, உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சின்ன சின்ன ஆசைகள், டெய்லி ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் திங் எங்கள் அம்மாவை தேடுவேன். அவங்க இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மா மடியில் போய் ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டு இருப்பேன். அவங்க இந்த தலையிலெல்லாம் மசாஜ் பண்ணிலாம் விடுவாங்க, முதுகெல்லாம் அப்படியே அமுக்கி விடுவாங்க. ஸோ அது எனக்கு வந்து டெய்லி அந்த ஒரு 10 மினிட்ஸோ 15 மினிட்ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப சுகமான நேரம். அது எனக்கு ஒரு சின்ன சின்ன ஆசை. டெய்லி வந்து அது எங்கள் அம்மா எங்கேயாவது வெளியே போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இறுதியா படத்துல பாக்குற விஜய்க்கும் நேர்ல பாக்குற விஜய்க்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
படத்தில் நீங்கள் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏதாவது ரொம்ப ஃபீல் ஆகிடுவேன். ரொம்ப சென்சிட்டிவ் கேரக்டர்.
நண்பர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததா எந்த ஒரு நடிகரனுடைய இந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து அதை நான் வந்து பதிவேற்றம் பண்றேன். சார் நண்பர்களே, நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் இது மாதிரியான ஒரு பயனுள்ள ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.